நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ரீசெண்டாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அப்படி காரில் போயிட்டு வரும்போது டோலுக்கு எவ்வளோ ஆச்சு, டோல்கேட்டுக்கு மொத்தமாக எவ்வளோ ஆச்சு அப்படின்றத பார்க்கலாம். எந்தெந்த டோலில் எவ்வளோ எவ்வளோ ஆச்சு அப்படின்றத பார்க்கலாம். ரோடு வந்து எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம போகும்போது ரோடு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்தது. நம்ம இங்கேருந்து கிளம்பும்போது ஒரு 30 கிலோமீட்டர் கிட்ட கொஞ்சம் டிராஃபிக்கு. அதேமாரி கோயில் கிட்ட போகும்போது ஒரு 30 கிலோமீட்டர் டிராஃபிக்காக இருக்கும். அது கொஞ்சம் ரோடு வந்து சிட்டியில் போகிற மாதிரி, கொஞ்சம் கிராமத்தில் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோமீட்ரு எல்லாமே வந்து ரோடு நல்லாவே இருக்கும். நாங்கள் கிளம்பும்போது இங்கேருந்து போகும்போது கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற கோயிலை பார்த்துட்டு போகணுன்ட்டு பிளான் பண்ணோம். வரும்போது பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலான்ட்டு பிளான் பண்ணிட்டு போனோம். அப்படி போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா போகும்போது 8 டோல்கேட் நம்ம கிராஸ் பண்ணோம். வரும்போது 6 டோலை நம்ம வந்து கிராஸ் பண்ணோம். இதில் வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஒரு டோலில் 195 ரூபாய் எடுத்தாங்க. அதுதான் ரொம்ப அதிகம். ரொம்ப கம்மியாக பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் எடுத்தாங்க ஒரு டோலில். அப்புறம் போகும்போது மேப் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டோம். வழி தெரியாமல் பார்த்தீங்கன்னா சமயபுரம் உள்ளே போய் அந்த டோலில் போகும்போது அது வேஸ்ட்டாக அதில் நம்ம போயிட்டு வந்தோம். அதில் போகும்போது ஒரு 55 ரூபாயும், திரும்ப ரிட்டர்ன் வரும்போதும் வழி மாதிரி வரும்போதும் ஒரு 30 ரூபாயும் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா டோலுக்கு மட்டும் 1285 ரூபாய் ஆச்சு போயிட்டு வர்றதுக்கு. சமயபுரம் டோலில் அந்த 85 ரூபாய் போக மீதி 1200 ரூபாய் ஆச்சுங்க. கடலூர்ல இருந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம காரில் போகிறோம் அப்படின்னா காருக்கு வந்து டோலுக்கு மட்டும் 1200 ரூபாய் ஆகும். ரோடு எல்லாமே நல்லாவே இருந்தது. ரோடு பொறுத்தளவுக்கு எல்லாமே நல்லாவே இருந்தது. டோல் மட்டும் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய் ஆச்சு. கடலூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 120 கிலோமீட்டர் நம்ம தாண்டி கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலெல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா டோல் வரும். திருச்சிக்கும் கடலூருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா 2 டோல் கிட்ட வரும். கோயில்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ரோடு நல்லாவே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப டிராஃபிக்கெல்லாம் இருக்காது கோயிலாண்ட. நம்ம நார்மலான ஒரு நாளில் தான் போனோம். ஆனால் நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு உள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா சிட்டியில் போகும்போது மீனாட்சி அம்மன் மதுரையில் பார்த்தீங்கன்னா நல்லாவே டிராஃபிக்காக இருந்தது. நார்மல் டேஸாக இருந்தாலும் அங்கேயும் நல்லா டிராஃபிக்காகவே இருந்தது. இப்போ நம்ம மேப்பில் எந்தெந்த வழியில் போகணுன்றதை பார்த்துட்டு டோலுக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்றது நம்ம தெளிவாக பார்க்கலாம். மேப்பில் கடலூர் திருச்செந்தூர்னு போட்டிங்கன்னா 2-3 வழி காட்டும். நீங்கள் சென்னையிலேருந்து வந்தாலும் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தாலும் இந்த இடைப்பட்ட எந்த ஊர்லேருந்து வந்தாலும் திருச்சி போயிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அப்படி போகும்போது இதில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் போய் போகிற மாதிரியும் காட்டுது, இல்லை பெரம்பலூர் போய் போகிற மாதிரி காட்டுது. நீங்கள் அப்படி போக வேணாம், சிதம்பரம் போய் தஞ்சாவூர் போயும் போக வேணாம். நீங்கள் வந்து கடலூர்லேருந்து வடலூர் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ரோடு போகும். அந்த ரோட்டில் வந்து நேராக ஜெயங்கொண்டம் போனீங்கன்னா அங்கேருந்து ஈஸியாக நீங்கள் போயிடலாம்.
இதை பார்த்தீங்கன்னா கடலூர்லேருந்து வடலூர் வந்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு ரோடை பிடிச்சி நீங்கள் ஜெயங்கொண்டம் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் அங்கே இருக்கிற கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை பார்த்துட்டு போகிறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். ஆப்பை ஓப்பன் பண்ணி எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்க்கலாம். டோலுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய் ஆகும். இல்லை டோலில் எவ்வளோ ஆகிருக்குன்னு அழகாக தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மங்களம் பற்றி 75 ரூபாய், அடுத்து 80, 55, 30. சமயபுரம் வந்து நம்ம 55, 30 வந்து தெரியாமல் போயிட்டு வந்துட்டோம். மற்றபடி போகும்போது சமயபுரம் டோல் இல்லாமல் 8 டோல் கிராஸ் பண்ணோம். அதில் எந்தெந்த டோலுக்கு எவ்வளோ ஆச்சுன்றது தெளிவாக இருக்குது, பார்த்துக்குங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம போன வழியில் வரல, அங்கேருந்து வரும்போது மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வரணுன்ட்டு வந்தோம். அப்படி வரும்போது 6 டோல் கிராஸ் பண்ணோம். டோல்கேட்டில் கம்மியான காசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டோலில் போகும்போது 10 ரூபாய் வாங்கினாங்க. ரிட்டன் வரும்போது ஒரு டோல்கேட் பார்த்தீங்கன்னா 195 ரூபாய் இருக்கிறதுல தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்தது. அந்த டோலுக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜு, ரொம்ப லாங்காக ஒரு ஃப்ரிட்ஜை நம்ம கிராஸ் பண்ணிட்டு வந்தோம். அந்த டோலில் மட்டும் 195 ரூபாய் வாங்கினாங்க. மற்றபடி ரோடு எல்லாமே நல்லாவே இருந்ததுங்க. ரோடு எல்லாமே நல்லாவே இருந்தது. நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த வழியை நீங்கள் கடலூர்லேருந்து இல்லைன்னா பாண்டிச்சேரி, சென்னையிலேருந்து வரீங்கன்னா நீங்கள் இந்த வழியில் வந்து சேத்தியாத்தோப்பு ஜெயங்கொண்டம் வந்து நீங்கள் அப்படியே கங்கை கொண்ட சோழ போகிற இடத்துல அந்த கோயிலை நீங்கள் பார்க்கலாம். கோயில் வந்து ரொம்ப அழகாக நல்லாவே இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா டோலுக்கு 1200 ரூபாய் ஆச்சு போயிட்டு வர்றதுக்கு. ரோடு நல்லாவே இருந்தது. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.